வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அ அதாவது வந்து ஏசியா கப் நடந்துட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆனா வந்து ஒரு பெரிய பரபரப்பே இல்ல. ஏன்னா வந்து ஒரு பெரிய டீம்ல மத்தபடி மத்த ஐசிசி டோர்னமெண்ட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பா இருக்கும். வேர்ல்டில் உள்ள எல்லா கண்ட்ரீஸும் விளையாடும். ஆனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா, அ நம்ம இந்தியா, பாகிஸ்தான், அ பங்களாதேஷ், அ ஸ்ரீலங்கா நாலு தான் ஒரு பெரிய டீமு. இப்போ ஆப்கானிஸ்தான் இருக்குது, ஒமான் இருக்குது, யூஏஇ, அப்புறம் ஹாங்காங். மொத்தம் எட்டு டீம் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரித்து விளையாடுறாங்க. இதில் வந்து என்னென்னா, நே நம்ம வந்து அதுவும் இந்த பெஹல்காம் பிரச்சனை வந்து பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு இருபத்தாறு பேரை வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. ஒரு பெரிய பயங்கரமான ஒரு நிகழ்வு இது. அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் கூட விளையாடுறதுக்கு யாருக்குமே பிடிக்கல. இது நிறைய எதிர்ப்பு இருந்தது. இப்போ போய் இந்த ஏசியா கப்பில் வந்து அ விளையாடக்கூடாது, அ இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட விளையாடக்கூடாது, நிறைய எதிர்ப்பு வேறு இருந்தது. ஸோ அதே வந்து ஐசிசி டோர்னமெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கேம் மட்டும் தானே விளையாடலாம்னு சொல்லிட்டு இந்தியாவும் போயிருக்கு. பொதுவான இடத்துல நடந்தது. அ துபாய் அண்ட் அபுதாபியில் தான் நடக்குது. இதில் வந்து சண்டே அன்னைக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாண்டாங்க. அதில் வந்து டாஸ் போட்டப்பயே வந்து டாஸ் போட்டு முடிச்சோடனே HANDSHAKE பண்ணுவாங்க, கை கொடுப்பாங்க. அந்த கை வந்து கொடுக்கல, ரெண்டு பேரும் கொடுக்கல. ஸோ ஏன்னா அந்த ரெஃப்ரி, மேட்ச் ரெஃப்ரி வந்து ஆண்டி பைக்ராஃப்ட் வந்து வேண்டாம், கை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ கொடுக்கல. அதுக்கப்புறம் மேட்ச் நடந்ததுங்க. மேட்ச் நடந்து இந்தியா வந்து வின் பண்ணிடுச்சு. வின் பண்ணதுக்கப்புறம் யூஸ்வலாக தெரியும் உங்களுக்கு, வின் பண்ணதுக்கப்புறம் அவங்க லாஸ்ட்டாக வந்து யார் பேட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இருக்கிற ஃபீல்டர்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து ஆப்போசிட் டீம் கிட்ட வந்து கை கொடுப்பாங்க, HANDSHAKE பண்ணுவாங்க. போனதுக்கப்புறம் மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து லைனாக நின்று எல்லாருக்கும் கொடுத்துருப்பாங்க. ஒரு சம்பிரதாயம் தான் இது. வந்து சட்டப்பிரகாரம் லா பிரகாரம் கிடையாது கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சம்பிரதாயம் மாதிரி ஒரு இது மாதிரி பண்ணுவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது கேமில். யூஸ்வலாக கிரிக்கெட்டில் நடக்கும், எல்லா கேமே நடக்கும், கிரிக்கெட்லேயும் நடக்கும். அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, லாஸ்ட்டாக வந்து வின் பண்ணுறப்ப சூரியகுமார் யாதவும் துப துபேவும் இருந்தாங்க. ரெண்டு பேர் தான் வந்து சிவம் துபே ரெண்டு பேர் தான் க்ரீஸில் இருந்தாங்க. அது இந்தியா வந்து வின் பண்ண அப்புறம் டக்குன்னு ரெண்டு பேரும் துபேயை கூட்டிகிட்டு ஒரு நேராக உள்ளார போயிட்டார். டக் அவுட் போகிறாங்கன்னு பார்த்தா இல்லை, உள்ள ட்ரெஸ்ஸிங் ரூமே போயிட்டாங்க ரெண்டு பேரும். இவங்களாம் வந்து HANDSHAKE பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருந்து பார்த்துட்டு சரி அங்கே போய் டக் அவுட் ஆச்சும் போகலான்னு போனால் இல்லை, பிளேயர்ஸ் யாருமே இல்லை, எல்லாம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் போயிட்டாங்க. ஸோ அப்படி ஒரு முடிவோடு தான் வந்திருக்கிறாங்க நம்ம இந்தியன்ஸு. போனப்போ இவங்க ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாயிடுச்சு, என்னடா அது பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மேட்ச் ரெஃப்ரி வந்து ஆண்டி பைக்ராஃப்ட் வந்து தான் ஃபஸ்ட்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் தான் காரணம், அவர் சொன்னதுனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேப்டன் சல்மான் ஆகாவும் அவங்க கோச்சும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஏசிசியில் ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சில்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் பண்ணணும், அவர் அவரால் தான் அவங்க கொடுக்கல, அதனால் வந்து அவரை வந்து நம்ம இது அடுத்த மேட்ச் வந்து நடக்குது இல்லை, பாகிஸ்தானும் யூஏயும் விளையாடுது, அதில் வந்து அவர் இருக்கக்கூடாது, அவர் அவரை நீக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க ஒன்று. அதே மாதிரி இதனால என்ன ஆச்சுன்னா, மேட்ச் ப்ரெசன்டேஷன் நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இவர் கேப்டன் வந்து சல்மான் ஆகா வரல. ஏன்னா இவங்க கை கொடுக்கல சொல்லிட்டு அவர் வரல. இப்போ ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்குது. ஏன்னா ஒரு அசிங்கமாக ஒரு அவமானமாக பண்ணலங்க, ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ்லாம் போய் விளையாட விருப்பமே இல்லை. பாகிஸ்தான் கூட விளையாட விருப்பமே இல்லை. இன்னும் சாதாரண ஒரு நிகழ்வு கிடையாதுங்க. ஏற்கனவே வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து அங்கே ரொம்ப கலவரம், ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ்லாம் போனப்போ ரொம்ப வந்து வெடிகுண்டுலாம் வச்சு ரொம்ப பயங்கரமாக உயிர் தப்பி வந்து பெருசாக மும்பையில் வந்து வெடிகுண்டுலாம் நடந்து வச்சாங்க பார்த்தீங்களா. அதுலேருந்து நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு நம்ம இந்தியன் டீம் போகிறதே கிடையாது. நிறைய கண்ட்ரிஸ் போகாமல் இருந்தாங்க, மற்றவங்களாம் போக ஆரம்பிச்சாங்க, நம்ம மட்டும் போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஏதாவது விளையாட வந்தால் நம்ம ஊரில் நடந்ததுன்னா அதுக்கு வந்தாங்க, பொதுவான இடத்துல நடந்ததுன்னா அப்போ விளையாடுவாங்க. இப்படி தான் போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்துக்கு துணை நின்று அவங்களுக்கு ப்ராக்டிஸ்லாம் எல்லாம் கொடுத்து அவங்க தான் காரணங்கிறது கண்டுபிடிச்சி தெரிஞ்சிச்சு, உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு. அவங்க அமிச்சு தான் வந்து அப்பாவியாக வந்து பொதுமக்கள் இருபத்தாறு பேர் வந்து பெஹல்காமில் வந்து அவ்வளோ ஷூட் பண்ணி அப்படி இறந்து போயிட்டாங்க. அவ்வளோ எவ்வளோ ஒரு மோசமான நிகழ்வு அது. அது வந்து நம்மளை எவ்வளோ பாதிச்சிருக்கும், ஒவ்வொரு மக்களையும் பாதிச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி நடந்திருக்கு. இதில் வந்து இது மனசில் வந்து அந்த பிளேயர்ஸ்க்கும் அவங்க ரொம்ப வந்து மனசில் வந்து அவ்வளோ இதனால சரி விளையாடணுமே அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுருக்குறாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் ப்ரெசன்டேஷன் அப்பயும் சூரியகுமார் யாதவ் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இதுலேயும் ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லியிருக்கிறார், எதனால் வந்து HANDSHAKE பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னென்னா, நாங்கள் வந்து இங்கே விளையாட்டு விளையாட்டு உணர்வையும் தாண்டி வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் உள்ளது. வெறும் விளையாட்டு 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 பிரகாரம் பண்ணோம், மற்ற விஷயங்கள்லாம் தனி அப்படிங்கிற மாதிரி கிடையாது. விளையாட்டையும் தாண்டி ஒரு எல்லாருக்கும் ஒரு மனசில் ஒரு ஒரு இது இருக்கும், வேறு விஷயமும் இருக்கும், உணர்வுகளும் இருக்கும். ஸோ அதனால வந்து நாங்கள் விளையாட மட்டுமே வந்தோம், விளையாண்டு முடிச்சிட்டோம், நம்ம கிளம்பிட்டோம், அவ்வளோதான். ஸோ பெஹல்காம் பயங்கரமான தாக்குதல் வந்து பாதிக்கப்பட்ட எல்லாரோட குடும்பத்துக்கும் வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து துணை நிற்போம், அவங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையை வந்து வெளிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் பிசிசிஐக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நிலைப்பாடு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இதில் தான் இருக்கிறாங்க இந்த இந்த விஷயத்தில். அதனால வந்து நாங்கள் வந்து இந்த வெற்றியை வந்து நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணாங்கல்ல இராணுவ படைக்கு, அவங்களுக்கு வந்து இந்த வெற்றியை வந்து டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப ஒரு கம்பீரமாகவும் ரொம்ப ஒரு துணிச்சலாக ரொம்ப தைரியமாகவும் அழகாக சொல்லியிருந்தார் சூரியகுமார் யாதவ். சொல்லி முடிச்சு பண்ண மாட்டேன்னா பண்ண மாட்டோம்னா அப்படியே அழகாக போயிட்டார். ஒரு இதுவாக சரி இதுக்கு என்ன இது விளையாட்டு தானே அப்படிலாம் பக்கம் ஒரு முடிவோடு வந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி பிசிசிஐலேருந்து யாரும் எந்த அஃபிஷியல்ஸும் வரல, மேட்ச் பார்க்க யாருமே வரல. ஒரு சம்பிரதாயம் மாதிரி தான் நடந்தது மேட்ச். ஸோ மேட்சும் இன்ட்ரெஸ்டாகவும் இல்லை. அந்த டீமும் பழைய பாகிஸ்தான் டீம் மாதிரி இல்லை, கொஞ்சம் இதாக தான் இருந்ததுன்னு வச்சுங்களேன். மொக்கையா ஒன் சைடு மாதிரி தான் முடிஞ்ச மாதிரி தான் இந்த கேம் முடிஞ்சுது. ஸோ இந்தியா தான் வின் பண்ணிடுச்சு. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இதில் வந்து என்னென்னா, இவ்வளோ நடந்திருக்கு, அந்த பிளேயர்ஸ் வந்து அதை மனசில் வந்து அந்த அந்த எவ்வளோ ஃபீலிங் இருக்கும், அந்த உணர்வுகளை மதித்து அவங்க வந்து சரி பரவாயில்ல இவ்வளோ நடந்துருச்சு, அவ்வளோ பேர் இறந்து போனாங்க, இதில் வந்து இவங்க அதில் காரணமாக இல்லாட்டி கூட அந்த சம்மந்தப்பட்ட நாடு அந்த கவர்மெண்ட்டு இருக்கிற ஊரில் தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அதுக்கு வந்து பொறுப்பேற்றுட்டு சரி பரவாயில்ல அவங்க உணர்வுகளை மதிக்கிறோம், HANDSHAKE பண்ணியிருக்கலாம், இல்லை பரவாயில்ல அவங்க உணர்வுகளை மதிக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா நம்ம வந்து நல்லா பாராட்டியிருக்கலாம் பாகிஸ்தான் டீமை. ஆனால் அதை விட்டுட்டு இது கை குலுக்குறது தான் ரொம்ப முக்கியங்கிற மாரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, அந்த இவர போய் மேட்ச் ரெஃபரிய நீக்கணும் போயிட்டு, இல்ல நாங்க வந்து மேட்ச்சே வந்து பாய்காட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாரிலாம் ஐசிசி எல்லாம் போயி புகார்லாம் குடுத்து வச்சுக்கிறாங்க. இது என்ன சொல்றது? ஒரு ஆஃப்டர் ஆல் என்ன அப்ப எது நடந்தாலும் மனுஷங்க எவ்வளோ பேர் செத்தாலும் பரவால்ல. எங்களுக்கு கை குலுக்குறது தான் முக்கியங்கிற மாரி பேசிக்கிறாங்க. ஸோ, அவங்க அந்த கிரிக்கெட் அந்த நாட்டு மேலேயே இருக்க மதிப்பு, அந்த ப பிளேயர்ஸ் மேலேயே சுத்தமா மதிப்பு போயிடுச்சு நம்மளுக்கு. இப்படியா ஒருத்தவங்க இருப்பாங்க? ஒருத்தவங்க எவ்வளோ அந்த அந்த நடந்திருக்கு ஒரு பெரிய பயங்கரவாதம் நடந்திருக்குது. அதுக்கு பிளேயர்ஸ் பண்றாங்கன்னா, அவ்ளோ வந்து ஒரு உணர்வுகள மதிச்சு பேசாம, இதுதான் பேசுறப்ப ஒரு மாரி பரவால்ல இது பாய்காட் பண்ணிட்டு போனாலும் போகட்டும் அப்படிங்கிற மாரி தான் இருக்குது. பாய்காட் பண்ணிட்டு போனா அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்காது. மத்தவங்க விளையாண்டுட்டு போயிடுவாங்க. இதான். ஸோ இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சம்பிரதாய மேட்ச் மாரி தான் இருந்தது. ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்ல. நம்ம இந்தியன்ஸ்லாம் போறதுக்கே விருப்பம் இல்லையாம் பிளேயர்ஸ்க்குலாம். சரி ஐசிசி டோர்னமெண்ட்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறாங்க. இதான் மே விஷயங்க. இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, யாரு வந்து அந்த ஆண்டி பைக்ராஃப்ட்ட வந்துட்டு சொல்லி, அ இது மாரி வந்து ஹே டாஸ் போட்டப்ப வந்து கை குடுக்க வேணாம் அப்படின்னு யார் சொன்னா அப்படிங்கிற பார்க்குறப்ப, இது ஐசிசியோட வேலையெல்லாம் கிடையாது. யார் யார் எங்க இப்ப இந்த இது மேட்ச்சுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும்னு போட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. அதுங்க வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஏசிசிலேருந்து ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில்லேருந்து தான் ஒருத்தர் வந்து இது மாரி வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாரி தெரிய தெரிய வந்திருக்குது. அதில பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டோட பிரசிடென்ட்டும் இவர் தான். அந்த அவர் பேர் என்னன்னா, அ மோஷிம் நக்வி. அவர் தான் பாகிஸ்தான் கிரிக் கிரிக்கெட் போர்டோட பிரசிடென்ட். பிளஸ் அ ஏசியன் கிரிக்கெட் கவுன்சிலோட அ சேர்மனும் அவர் தான். ரெண்டுமே அவர் தான். ஸோ அப்பன்னா என்ன சொல்றாங்கன்னா, அவரே வந்து வேண்டாம், கைகூட வேணாம்னு சொல்லிட்டு, அவரே கம்ப்ளைண்ட்டும் பண்றாரா? அப்படிங்கிற மாரி ஒரு கேள்வி வந்திருக்கு. இதாங்க மேட்ரு. இதுல வந்து இந்தியா ஜெயிச்சிருச்சு. அ நம்ம வந்து கிரிக்கெட்ட பத்தி பேசுவோம். யூசுவலா பேசுவோம் பார்த்தீங்களா? ஸோ நம்மளும் இத பேசாம விடக்கூடாது. அதனால தான் நான் சொன்னேன். இது ஒரு இஷ்யூ போயிருக்கு. எவ்வளோ மோசமான நிகழ்வு பாருங்க. ஒரு கை குடுக்காம போனத வந்து பெரிய விஷயமா ஆக்கிட்டு போய் பாய்காட் பண்ணுவோம், கம்ப்ளைண்ட் குடுத்து இப்படிலாம் இவ்வளோ தூரம் பண்றாங்களே! அப்ப நம்மளுக்கு எவ்வளோ மனசுன்னு ஒண்ணு இருக்கு. எவ்வளோ நம்ம நாட்ல மக்கள் இறந்து போறப்ப எவ்வளோ வலிக்கும். அத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே இல்ல. அவங்கலாம் திருந்தா ஜென்மங்கள். அவ்வளோதாங்க. இது வந்து உங்கட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.